வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். enadhusuvadil Congress கட்சியின் பணியாற்றிய இறுதி கட்டம் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்றேன். அப்போது திமுகவோடு கூட்டு உறுதி என்ற நிலை வந்துவிட்டது. அன்றைக்கு Pchidambaram எல்லாம் முன்னிலையில் இல்லை. Karuppiahmoopanar, Tindivanam Ramamurthee போன்றவர்கள் இருந்தார்கள். அதேபோல மரகதம் சந்திரசேகர், CSubaramaniam காங்கிரஸிலிருந்து சற்று விலகியிருந்தாலும் திமுகவோடு கூட்டு வேண்டும் என்று சொன்னவர். ஆர் வெங்கட்ராமன் எந்த கருத்தையும் சொல்லாமல் இருந்தார். இப்படியான நிலையில் மூன்று நான்கு முறை Indiragandhi சந்தித்து Nedumaran ஏன் கூட்டு வேண்டாம் என்பதை ஆர் வி சுவாமிநாதனோடு வாழப்பாடி ராமமூர்த்தியோடு சென்று Indiragandhi சந்தித்ததெல்லாம் உண்டு. அப்போது Nedumaran சொன்னதை Indiragandhi கூர்மையாக கவனித்தார். அதில் உண்மை இருக்கின்றது, நியாயம் இருக்கின்றது என்றெல்லாம் தெரிந்து கொண்டார். பார்க்கலாம் என்று சொன்னார். ஆனால் அவரை கடந்து Sanjaygandhi அன்றைக்கு முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருந்ததால், முடிவுகள்லாம் Sanjaygandhi கையில் இருந்ததால் Indiragandhi கையில் ஒன்று இல்லாமல் இருந்தது. அந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணி உறுதி என்று நிலைப்பாடு வந்தது. அப்போது Nedumaran தெளிவாக சொன்னார், Tamilnadu காங்கிரஸ்காரர்கள் விரும்ப மாட்டார்கள். எதற்கு நாங்கள் இணைந்தோம் உங்களோடு? ஸ்தாபன Congress Kamarajar மறைந்த பின் நீங்கள் Tamilnadu டில் Congress ஆட்சி மலரும், திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் சக்தி என்று சர்க்காரியா கமிஷன் விசாரணை கமிஷனை அமைத்து விசாரித்தீர்கள். அதில் ஊழல் என்று சொல்லப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படியான நிலையில் அவர் ஜனதா ஆட்சி காலத்தில் Kalaignar மொரார்ஜியிடம் சர்க்காரியா கமிஷன் அறிக்கையை திரும்ப பெறுங்கள் என்று சொன்ன காரணத்தால் அது முடியாத நிலையில் இருந்ததினால் திரும்பவும் காங்கிரஸை நோக்கி அவர் வருகின்றார். இன்றைக்கு மொரார்ஜி அரசாங்கம் விழுந்து விட்டது. தனியாக நிற்போம், இல்லை என்றால் அதிமுகவோடு எம்ஜிஆரோடு கூட்டு சேர்வோம். அவருக்கு இன்றைக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கின்றது. ஒன்று தனியாக நிற்போம், இல்லை என்றால் எம்ஜிஆர் தலைமையில் இன்றைக்கு புதிதாக உதயமாகியுள்ள அதிமுகவோடு கூட்டணி வைப்போம் என்று சொன்னதெல்லாம் உண்டு. அப்படி சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது தீவிரமாக Sanjaygandhi ஏற்கனவே கலைஞரை சென்னையில் சந்தித்தார். இதன் அடிப்படையில் கூட்டு உறுதியாகிவிட்டது. Indiragandhi ஒரு பக்கம் Nedumaran சொன்னதில் நியாயம் இருக்கின்றது என்று சிந்தித்து கடமையாற்ற வேண்டும் என்று நினைத்தால் நிலைமை கைமீறி போய்விட்டது. இப்படியான நிலையில் டெல்லியிலிருந்து சென்னைக்கு திரும்பிவிட்டோம். அப்போது பல Congress தலைவர்கள் நெடுமாறனோடு பேசினார்கள். பி வி Narasimharao, கமலபதி திருப்பாதி, தினேஷ் சிங் போன்றவர்களாம் பேசினாங்க. எதிரணியில் இருக்கின்ற அன்றைக்கு நெடுமாறனோடு எதிராக அரசியல் செய்த Moopanarக்கு ஆதரவாக இருந்த ஏ ஆர் அன்டுலே, வசந்த சாத்தே, இதே ஏன் இந்த பிரணாப் முகர்ஜி கூட Nedumaran ஒன்று பேசினார். கொஞ்சம் அனுசரித்து போங்கள், உங்களுக்கான உயர்ந்த நிலை காங்கிரஸில் இருக்கிறது, Indiragandhi உங்கள் மீது தனிப்பட்ட பாசம் வைத்துள்ளார் என்றெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். சரிங்க, நான் Congress இருக்கிறேன், காங்கிரஸ்காரன் காங்கிரஸ்காரன் ஒரு காலம் திமுகவோட கூட்டு சேரக்கூடாது என்று தானே உங்களிடம் நாங்கள் இணைந்தோம். அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறோம் நாளைக்கு Tamilnadu தேர்தல் களத்தில்? Kalaignar ஏற்ற இறக்கமாக அதை சொல்லி கொண்டு போய் விடுவார். நாம் Kamarajarனுடைய பின்னாடி வந்தவர்கள் நாங்கள்லாம், நாங்கள் என்ன சொல்ல முடியும்? அவருக்கு இறுதி வரை, அவர் இறுதி காலம் வரை திமுகவை எதிர்த்தார். அதான் நான் சொல்கிறேன், சரி திமுக வேண்டாம், அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன் என்று தெளிவாக சொன்னார். தொலைபேசியில் தொடர்ந்து டெல்லியிலிருந்து தொ தொலைபேசிகள் வந்தன. சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டார். தனக்கு பதவி முக்கியமில்லை. அன்றைக்கு Nedumaran Indira காந்தியை அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தால் இன்றைக்கு அவருடைய நிலைமையே வேற. இன்றைக்கு மல்லிகார்ஜுன் கார்கே இருக்கிறாரே, அந்த இடத்துல அவர் இன்னைக்கு இருக்க வேண்டிய ஆள். அவர் மத்திய அமைச்சர், Congress கமிட்டியின் பொதுச் செயலாளர் டெல்லியில், அதுபோல் Indira காந்தியின் நெருக்கமாக உள்ள ஒரு தோழராக நிச்சயமாக அன்றைக்கு இருந்திருப்பார். தன்னலம் பார்க்காமல், தன் சுயநலம் பார்க்காமல் Kamarajar இந்த கருத்தை சொன்னார். உங்களோடு இணைந்தோம். கடற்கரை கூட்டத்தில் திமுகவை க கடுமையாக இணைப்பு கூட்டத்தில் Indira காந்தி அவர்கள் சாடினார்கள். ஏன் சாடினார்கள்? Congress ஆட்சி இங்கு அமைய வேண்டும். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அறுபத்தி ஏழு ஆட்சி போச்சு. நாங்கள் பேசுனது எழுபத்தொம்போது, கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள். Congress ஆட்சி அமைய வேண்டும் என்றால் திமுகவை எதிர்த்தால் தான் Congress வர முடியும். நீங்கள் பலமிழந்த திமுகவுக்கு உயிர் கொடுக்கின்றீர்கள் என்று தெளிவாக சொன்னார். அதற்கு பிறகு தேவராஜர்ஸ், கர்நாடக முதலமைச்சராக இருந்த தேவராஜர்ஸும் Nedumaran ஓடு பேசினார். Nedumaran ஓடு ரொம்ப நெருக்கமாக இருக்கின்றவர். Nedumaran கொஞ்சம் பாருங்க, இல்லை நானே நேராக பெங்களூருக்கு வரேன்னு பெங்களூரில் போய் பார்த்தார் தேவராஜர்ஸை. தேவராஜர்ஸ் எம்ஜிஆருக்கு நெருங்கிய நண்பர். காவேரி பிரச்சனை Kalaignar அந்த வழக்கை வாபஸ் வாங்கும் பொழுது கர்நாடக முதலமைச்சராக அவர்தான் இருந்தார். அது மட்டுமல்ல, ரஜினி பட்டேல், ரஜினி பட்டேல் யாருன்னா Congress உக்கு தேர்தல் பணத்தை சேகரித்து கொடுப்பவர் நன்கொடையாக, அற்புதமான காங்கிரஸ்காரர். அவரும் Nedumaran பேசினார். யார் பேசியும் அவர் கேட்கவில்லை. தனக்கு பதவிகள் கிடக்கும். இன்னைக்கெல்லாம் அவர் இருந்திருந்தால் Congress இல் அவர் மூத்த தலைவராக, இந்தியாவின் மூத்த தலைவராக இன்றைக்கு இருப்பார். அவருக்கு தொண்ணூற்றி நாலு வயதாக போகுது. மூத்த தலைவராக இன்றைக்கு இருப்பார். அவரோடு நாங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர், ஏதோ அமைச்சர் என்ற நிலையில் இருந்திருப்போம். கவிஞர் kannadasan அவரோடு வந்து விட்டார். Congress போதும் எனக்கு, Congress போதும்னு Nedumaran ஏ ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்களே என்னுடைய நண்பனை, என்னுடைய சகோதரனை கவிஞரும் இந்த கூட்டுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. Congress லேருந்து அது பிறகு விலகிட்டார். அந்த நேரத்தில் தான் அவரை அரசவை கவிஞராக எம்ஜிஆர் நியமித்தார். இப்படியான நிலையில் அதே மாதிரி அவர் Indira காந்தி அவர்கள் சிக்மகளூரில் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை Nedumaran தான் பார்த்தார். தேவராஜ அரசு வந்தால் முதல்ல விரும்பலை. இவர் சொல்லிதான் அங்கே இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நிலையெல்லாம் வந்தது அன்றைக்கு. இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படியான நிலையில் Congress ஐ விட்டு வந்தது வந்த பிறகு Tamilnadu அரசியல், Tamilnadu நலன், தமிழ் தேசியம், அதாவது திராவிட இயக்கங்கள் எடுத்து வைத்த முக்கிய கோரிக்கைகள், மாநிலங்களுக்கு அதிக அதிக அதிகாரம் என்பதையெல்லாம் சிந்திக்கலாம் என்ற நிலையில் நாங்கள் முடிவெடுத்தோம். ஏற்கனவே Nedumaran திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அமைப்பில் இருந்தவர். அண்ணா காலத்தில் அண்ணாவையே முதல் முதலாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அழைத்துச் சென்று கூட்டம் நடத்தியவர். அண்ணாவுக்கு அன்றைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேச முடியாத நிலை இருந்தது. அவர் அழைத்து கொண்டு சாஸ்திரி காலில் நிகழ்ச்சி நடத்தியவர். இவரோடு எஸ் டி சோமசுந்தரம், பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் அன்னைக்கு மாணவர்கள். அங்கே நாவலர் அடிக்கடி அங்கே இவர் அறையில் போய் தங்குவது நாவலர் நெடுஞ்செழியன். அன்றைக்கு Kalaignar ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மட்டும்தான் இருந்தார். இப்படியான நிலையில் அவர் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஈவி கே சம்பத்தோடு தமிழ் தேசிய கட்சிக்கு சென்று அறுபத்தி நாலில் Kamarajar தலைமையேற்று Congress உக்கு வந்தவர். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், அறுபத்தொன்பதில் Congress ரெண்டாக பிரிந்தது. Indira தலைமையிலும், அதாவது Kamarajar, ஜி நிஜலிங்கப்பா, அதுல்யா கோஸ், எஸ் கே பாட்டீல் போன்றவர் தலைமையில் பிரியும் பொழுது பெருந்தலைவர் Kamarajoடு இருந்தவர் Nedumaran. இப்படிப்பட்ட ஒரு அணுக்கமான சீடராக Kamarajaருக்கு இருந்தார். செய்தி பத்திரிகையை நடத்தினார். அதே மாதிரி Congress உக்கு எப்படி எப்படியா ஸ்தாபன Congress ஐ Tamilnadu டில் பலப்படுத்த வேண்டும் என்று தென் மாவட்டங்களினுடைய தளபதியாக இருந்தார். Tamilnadu Congress கமிட்டி ஸ்தாபன Congress கமிட்டியின் பொதுச் செயலாளர், மதுரை மாவட்ட Congress கமிட்டி அன்றைக்கு திண்டுக்கல், தேனி உள்ளடக்கிய மதுரை மாவட்ட Congress கமிட்டியின் தலைவர். ஒரு ஆளுக்கு ஒரு பதவி தான் அன்னைக்கு. இவருக்கு முன்னாடி Kamarajar ரெண்டு பதவி கொடுத்தாங்க. Tamilnadu Congress கமிட்டி தலைவராக வேண்டியவர் Kamarajar வந்து தென் மாவட்டங்களில் கட்சியை வளர்க்க வேண்டும், அவர் அங்கே இருக்கட்டும் என்று சொன்னதனால் அவர் அங்கே இருந்தார். ஆனால் முதல்ல வந்து இவரை தான் Tamilnadu Congress கமிட்டி தலைவராக நியமிக்கக்கூடிய நிலை இருந்தது. இவர் தென் மாவட்டங்கள் கவனிக்க வேண்டிய நிலையில் PARamachandran அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு பிறகு மத்திய அமைச்சர் ஜனதா ஆட்சியில் இப்படியெல்லாம் மத்திய சென்னையில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அந்த இடத்தில் Nedumaran தான் வந்திருக்க வேண்டியது. தென் மாவட்டங்களில் அன்றைக்கு Kamarajar நாகர்கோவில் இடைத்தேர்தல் நிற்க வேண்டும். இவர் பணிதான் முக்கியமாக இருந்தது நாகர்கோவிலில். அப்படியா நிலையில் அவர் அன்றைக்கு பொதுச் செயலாளராக நியமித்துவிட்டு மதுரை மாவட்டம் தென் மாவட்டங்களை கவனிக்கக்கூடிய பொறுப்பான ஒரு சூழலில் ஸ்தாபன Congress இல் இருந்தார். இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் அவர் பயணித்து வந்தவர் Indiragandhi நம்பி Congress இல் இணைந்த பின் திமுகவுடன் ஒட்டோ உறவோ இல்லை என்ற உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் Congress இல் இணைந்தோம். அந்த உறுதிமொழியை காற்றில் பறக்க விட்டு திமுக கூட்டு என்று நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லிவிட்டதுனால நாங்கள்லாம் வெளியேறணும். இன்னும் அடுத்த கட்டத்தில் யார் யார் பேசினார்கள், என்னென்ன நடந்தது, அடுத்த கட்ட முடிவுகள் என்ன எடுத்தோம் என்பதை அடுத்த பதிவில் சொல்லுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.